ஒரு மூலிகை நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம், நம்ம தெரியாமல் தான் பயன்படுத்துகிறோம், அதில் இவ்வளோ குணங்கள் இல்லைன்னு தெரியாமல் பயன்படுத்துகிறோம். இதை தொடர்ந்து பயன்படுத்துறது கெட்ட கொலஸ்ட்ரால் சரியாக போகும். இன்றைக்கி எல்லா பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு அதிகமாகி அதுக்காக டேப்லெட் பண்ணுகிறோம், பிபிக்காக டேப்லெட் பண்ணுகிறோம். சரியாக பயன்படுத்தினா பிபி சரியாகும், கெட்ட கொலஸ்ட்ரால் சரியாகும், நல்லா ஜீரணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இப்படி பல்வேறு குணங்களை கொண்ட ஒரு மூலிகை தான் புளிச்சிக்கீரை. என்ன தம்பி பளிச்சுன்னு சொல்லிட்டேன்? ஆமாம், உண்மை. நேர்களை இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதாங்க புளிச்சிக்கீரை. பல நன்மைகளை தனக்குள் அடக்கிய ஒரு அற்புதமான கீரை. ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபி சம்மந்தமான பிரச்சனைகளை முற்றிலுமாக சரி பண்ணும். காய்ச்சல், இரும்பல், மலச்சிக்கல் இருக்குதுன்னா இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி முற்றிலுமாக குணமாக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குது, அதுக்காக மாத்திரை போட்டுங்கிறோன்னா மாத்திரை போட்டு இந்த கீரையை சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொழுப்பு முற்றிலுமாய் கரைஞ்சி உங்களுக்கு நல்ல கொழுப்பு உற்பத்தி அதிகமாகும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இதை சாப்பிடும்போது அதிகரிக்கும். இந்த புளிச்சிக்கீரை வேறு என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு சொன்னால், புளிச்சிக்கீரையில் நீர்ச்சத்து அதிகமாக இருப்பதால் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வைக்குங்க. அதே மாதிரி கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். புளிச்சிக்கீரையில் கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் அந்த கெட்ட கொலஸ்ட்ராலுக்குரிய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி நல்ல கொழுப்பை அதிகரிக்குங்க. புளிச்சிக்கீரையை தவறாமல் நீங்கள் நம்ம சாப்பிடும்போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். புளிச்சக்கீரையில் சட்னியாவோ துவையலாவோ செஞ்சு சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து முழுமையான தீர்வு வருங்க. ஒருவருக்கு இந்த காய்ச்சல், இரும்பல், தொண்டையில் வலி, டான்சல் இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த புளிச்சிக்கீரையை தொடர்ந்து எடுக்கும்போது இந்த பிரச்சனைகள் சரியாகும். இன்னைக்கு தோல் நோய் வந்து சரும பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறீங்களா, அவங்கெல்லாம் படவே கூடாது, இனிமேல் தோல் நோயே வரக்கூடாதுன்றவங்களுக்கு இந்த சொறி, சிரங்கு, அருமா, சோரியாசிஸ் போன்ற பிரச்சனை உள்ளவங்க இந்த புளிச்சக்கீரையை சட்னியாவோ துவையலாவோ செஞ்சு சாப்பிட்டு வரும்போது விரைவில் குணமாகும். இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, விட்டமின்கள் நிறைய நிறைய இருக்குது. இதில் சுண்ணாம்பு சத்து நிறைய நிறைய இருக்குது, போலிக் அமிலம் நிறைய இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டு நிறையாவும் நிறைவாகவும் இருக்குது. இதில் குறைந்த கலோரிகள் மட்டுமே இருக்குது. அதாவது 10 கிராம் புளிச்சக்கீரை எடுத்துக்கிட்டீங்கன்னா 24 கலோரிகள் மட்டுமே இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பசியை குறைச்சி வயிறை நிரப்பும். அதாவது வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும், பசி குறையும். அப்போது இந்த கீரை எடுக்கும்போது நீங்கள் சாப்பிடும்போது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பசி உணர்வை குறைச்சி நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா வயிறு திம்முன்னு இருக்கிற மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா உடலில் இருக்கிற எல்லா நோய்களும் குணமாக ஆரம்பிக்கும். இந்த கீரை நாம் எப்படி எடுத்துக்கலாம், எத்தனை வேளை எடுத்துக்கலாம் தான் கேட்பீங்க. அது எத்தனை வேளை எடுக்கலாம், எப்படி எடுக்கலான்றதை சாப்பிட்டே உங்க கூட நான் பேச போகிறேன். நேரில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் புளிச்சக்கீரை. நான் இவ்வளோ சொன்ன நன்மைகள் எல்லாம் இதில் இருக்குது, நான் சொன்ன நோய்கள் எல்லாம் குணமாகும். ஆனால் கம்பல்சரி வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு எடுத்தீங்கன்னா எந்த நோயும் வராது. இங்கே பாருங்கள், பூ இப்படி தான் இருக்கும். புளிச்சக்கீரையில் பூ இப்படி இருக்கும், ரெட் கலராகவும் பூக்கும். இப்போ நான் காமிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை விவசாயம் இருக்கிற ஒரு இடம், அற்புதமாக இருக்குது. இங்கே எந்த வகையான ரசாயனமும் கலக்கப்படலை. எல்லா நெல் தோட்டம், அந்த தோட்டம், இந்த தோட்டம் நிறைய இருக்குது. இதில் இந்த புளிச்சக்கீரையை எப்படி சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் நிறைய பேர் கேட்குறீங்களே, நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன் பாருங்களேன். இப்போது இங்கே ஒரு செடி இருக்குது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ எடுத்துக்கிறேன். இது புளிச்சக்கீரை. நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு பார்த்தீங்கன்னாக்க புளிச்சக்கீரையை எப்படி சாப்பிட்ணும், அது எப்படி சுத்தம் பண்ணி சாப்பிடணும்னு தெரியும். நீங்கள் பச்சையாக சாப்பிட வேண்டாம், சமைச்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் இப்படி சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த புளியாம் பூவை சாப்பிடுவீங்கல்ல அந்த டேஸ்ட்டு, புளியாம் பழத்தை சாப்பிடுவீங்கள அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். எப்படி சாப்பிட்ணும் நீங்கள் காலை மதியம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாவோ சட்னியாவோ சாம்பாராவோ கூட வச்சு சாப்பிட்லாம். எனக்கு மூலிகைகள் பிடிக்கும், அதில் எப்படி நஞ்சு இருக்குது, நஞ்சு இல்லையா, நஞ்சு இல்லாத மூலிகைன்னு தெரியும், அதனால் நான் சாப்பிட்றேன். ஆனால் நீங்கள் இதை அழைச்சி ஒருவேளை ரசாயனங்கள் தான் மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி அதுக்கப்புறம் சமைச்சு சட்னியாவோ துவையலாவோ சாப்பிட்டு வரும்போது நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். இது வரைக்கும் நம்முடைய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு போடுறோம். எங்களுடைய நோக்கம் அறியப்படாத மூலிகைகள், தெரியாத விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுகிறோம். நன்றி, வணக்கம்.